P S S creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். மகாகவி பாரதியார் கவிதை. அதிகாலை நேரத்தில் தூக்கத்திலிருந்து மென்மையாக இதமாக எழுந்திருக்கணும் அப்படின்றதுக்காக இறைவனுக்காக பாடப்படுறது தாங்க திருப்பள்ளி எழுச்சி. ஆனால் நம்ம பாரதியார் நம்ம பாரத மாதாவுக்காக ஒரு திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்காருங்க. அதை இப்போ பார்க்கலாம். பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால், புன்மை இருட்கணம் போயின யாவும், எழு பசும் பொற்றுடர் எங்கனும் பரவி எழுந்து விளங்கியது அறிவு எனும் இரவி. தொழுது உனை வாழ்த்தி வணங்குதற்கு இங்கு உன் தொண்டர் பல்லாயிரர் சூழ்ந்து நிற்கின்றோம். விழி துயில்கின்றன இன்னும் எம் தாயே, வியப்பிதுக்கான் பள்ளி எழுந்தருளாயே. புள்ளினம் ஆர்த்தன ஆர்த்தன முரசம் பொங்கியது எங்குஞ் சுதந்திரநாதம், வெள்ளிய சங்கம் முழங்கின கேளாய் வீதியெல்லாம் அணுகுற்றனர் மாதர். தெல்லிய அந்தணர் வேதமும் நின்றன் சீர்திரு நாமமும் ஓதுகின்றார். அல்லிய தெல் அமுது தன்னை எம் அன்னை ஆருயிரே பள்ளி எழுந்தருளாயே. பருதியின் பேரொளி வானிடை கண்டோம், பார்மிசை நின்னொளி காணுதற்கு அளந்தோம். கருதி நின் சேவடி அணிவதற்கு என்றே கனிவுறு நெஞ்சக மலர்கொடு வந்தோம். சுருதிகள் பயந்தனை சாத்திரம் கோடி சொல்லரு மாண்பின ஈன்றனை அம்மே நிருதர்கள் நடுக்குற சூழ்கரத்து ஏற்றாய் நிர்மலையே பள்ளி எழுந்தருளாயே. நின் எழில் விழியருள் காண்பதற்கு எங்கள் நெஞ்சகத்து ஆவலை நீ அறியாயோ? பொன்னணையாய் விண் பனிமுடி இமய பொறுப்பினன் ஈந்த பெருந்தவப் பொருளே, என்ன தவங்கள் செய்து எத்தனை காலம் ஏங்குவோம் நின் அருட்கு ஏழையம் யாமே. இன்னமும் துயிலுதியேல் இது நன்றோ? இன்னுயிரே பள்ளி எழுந்தருளாயே. மதலையர் எழுப்பவும் தாய் துயில்வாயோ? மாநிலம் பெற்றவள் இஃது உணராயோ? குதலை மொழிக்கு இறங்காத ஒரு தாயோ? கோமகளே பெரும் பாரதர்க்கு அரசே, விதமுறு நின் மொழி பதினெட்டும் கூறி வேண்டியவாறு உனை பாடுதும் காணாய். இதமுற வந்து எமை ஆண்டருள் செய்வாய். ஈன்றவளே பள்ளி எழுந்தருளாயே. பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் புன்மை இருட்கணம் போயின யாவும். நன்றி.